1916ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் சென்னை விக்டோரியா பொது மண்டபம். ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்திருந்தனர். ஆனால் அவர்கள் சுதந்திரத்திற்காக போராட வரவில்லை. அவர்கள் வந்தது வேறு ஒரு புரட்சிக்காக, சமூக நீதிக்காக. அன்று பிறந்த நீதி கட்சி தமிழகத்தின் அரசியல் வரலாற்றையே மாற்றி எழுதியது. பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கம் என்று அழைக்கப்பட்ட இந்த அமைப்பு இன்றைய திராவிட அரசியலின் அடித்தளம். ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், இந்த கட்சியை உருவாக்கியவர்கள் ஏழை விவசாயிகள் அல்ல, பட்டினி கிடந்த தொழிலாளர்கள் அல்ல. அவர்கள் செல்வந்தர்கள், நிலச்சுவாந்தார்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள். ஆனால் அவர்களை இணைத்தது ஒரே ஒரு உண்மை: அவர்கள் அனைவரும் பிராமணர் அல்லாதவர்கள். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்தினர். மொத்த மக்கள் தொகையில் வெறும் 3% மட்டுமே இருந்த அவர்கள் அரசு வேலைகளில் 70%ஐயும் உயர்கல்வியில் 80%ஐயும் ஆக்கிரமித்திருந்தனர். இந்த ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக C. Natesa Mudaliar, doctor T M. Nair, P. Duraisamy Iyengar, P. Thyagaraya Chettiar போன்ற தலைவர்கள் ஒன்றிணைந்தனர். அவர்களின் கோஷம் எளிமையாக இருந்தது: பார்ப்பனர் அல்லாதோர்க்கு நீதி. ஆனால் அதன் தாக்கம் பூகம்பம் போன்றது. கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நீதி கட்சி பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்க்கவில்லை. மாறாக அவர்கள் பிரிட்டிஷாரோடு ஒத்துழைத்தனர். இது அவர்களின் மிகப்பெரிய பலமாகவும் இறுதியில் பலவீனமாகவும் மாறியது. காங்கிரஸ் கட்சி சுதந்திரத்தை கோரிக்கொண்டிருந்த போது நீதி கட்சி சமூக நீதியை கோரியது. காங்கிரஸ் பார்ப்பனர்களின் தலைமையில் இயங்குவதை அவர்கள் கடுமையாக விமர்சித்தனர். இன்று நாம் பேசும் இடஒதுக்கீடு, சமூக நீதி, தன்மான இயக்கம் இவை அனைத்தும் நீதி கட்சியின் விதைகள். திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இவை அனைத்தும் அந்த மரத்தின் கிளைகள். ஆனால் இந்த கட்சி எப்படி உருவானது, எப்படி ஆட்சியில் அமர்ந்தது, எப்படி வீழ்ந்தது, எப்படி அதன் கொள்கைகள் இன்று வரை வாழ்கின்றன, அதுதான் நமது கதை.
கதை ஆரம்பிக்கிறது 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில். பிரிட்டிஷார் இந்தியாவை ஆட்சி செய்தனர். ஆனால் நிர்வாகத்திற்கு அவர்களுக்கு உள்ளூர் மக்களின் உதவி தேவைப்பட்டது. மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஆங்கில கல்வி பயின்ற பிராமணர்கள் இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டனர். அவர்களின் சமஸ்கிருத அறிவும் கல்வி பாரம்பரியமும் இதற்கு உதவியது. 1871ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மெட்ராஸ் பிரசிடென்சியில் பிராமணர்கள் 3% மட்டுமே. ஆனால் 1912ஆம் ஆண்டு புள்ளி விவரப்படி உயர் பதவிகளில் 65% பிராமணர்களே. இந்த ஏற்றத்தாழ்வை முதன் முதலாக குரல் கொடுத்து எழுப்பியவர் அயோத்திதாஸ் பண்டிதர். 1890களில் அவர் தலித் உரிமைகளுக்காக போராடினார். பிறகு அயோத்திதாஸ் பண்டிதர் தமிழ் நெறியை வளர்த்தார். ஆனால் நீதி கட்சியின் நேரடி முன்னோடி என்றால் அது 1909ஆம் ஆண்டு தொடங்கிய நான் பிராமணன் அல்ல இயக்கம். இதை தொடங்கியவர் டாக்டர் சி. நடேச முதலியார். நடேச முதலியார் ஒரு செல்வந்த நிலச்சுவான்தார், மருத்துவர். அவரது குடும்பம் தலைமுறை தலைமுறையாக பிரிட்டிஷாருக்கு விசுவாசமாக இருந்தது. ஆனால் அவர் கண்ட ஏற்றத்தாழ்வு அவரை கலகக்காரனாக மாற்றியது. 1912ஆம் ஆண்டு மெட்ராஸ் சட்டசபையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் பிராமணர்கள். இது அவர்களை கோபப்படுத்தியது. அதே நேரத்தில் டாக்டர் டி.எம். நாயர் அயர்லாந்திலிருந்து திரும்பினார். அங்கு அவர் சுயராஜ்ய இயக்கத்தை பார்த்திருந்தார். அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது: சமூக நீதிக்கான ஒரு அரசியல் கட்சி. 1916 ஜூன் மாதம் அவர்கள் ஒன்றிணைந்தனர்.
மெட்ராஸ் யுனைடெட் லீக் என்ற அமைப்பை உருவாக்கினர். இதன் தலைவராக பி. துரைசாமி ஐயங்கார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் உண்மையான கட்சி உருவானது நவம்பர் 20ஆம் தேதி. விக்டோரியா பொது மண்டபத்தில் நடந்த கூட்டத்தில் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்ற பெயரில் கட்சி அதிகாரப்பூர்வமாக பிறந்தது. இதற்கு தமிழில் வைக்கப்பட்ட பெயர் நீதி கட்சி. அவர்களின் கொள்கைகள் தெளிவாக இருந்தன. 1. அரசு வேலைகளில் சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு. 2. கல்வி நிறுவனங்களில் பிராமணர் அல்லாதோருக்கு முன்னுரிமை. 3. பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்ப்பது. கவனிக்க வேண்டியது, அவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்க்கவில்லை, மாறாக பிரிட்டிஷாரிடமிருந்து சலுகைகளை பெற விரும்பினர். இதனால் காங்கிரசோடு அவர்களுக்கு மோதல் ஏற்பட்டது. காங்கிரஸ் அப்போது பிராமண தலைவர்களால் ஆளப்பட்டது. Annie Besant, C. Vijayaraghavachariar, C. Subramania Iyer போன்றவர்கள். நீதி கட்சி அவர்களை பார்ப்பன கூட்டம் என்று விமர்சித்தது. காங்கிரஸ் நீதி கட்சியாரை பிரிட்டிஷ் அடிவருடிகள் என்று கண்டித்தது. 1917ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள் என்ற திட்டத்தை அறிவித்தது. இதன்படி மாகாண சட்டசபைகளுக்கு தேர்தல் நடத்த முடிவானது. நீதி கட்சிக்கு இது பொற்காலம். அவர்கள் தேர்தலுக்கு தயாரானார்கள். அவர்களின் செய்தித்தாள் ஜஸ்டிஸ் மக்களிடையே பிரபலமானது. அவர்களின் எதிரி காங்கிரஸ். ஆனால் காங்கிரஸ் ஒரு பெரிய தவறு செய்தது. அவர்கள் தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்தனர், ரவுலட் சட்டத்திற்கு எதிராக. இது நீதி கட்சிக்கு கிடைத்த பரிசு.
1920 நவம்பர், மெட்ராஸ் பிரசிடென்சியின் முதல் சட்டசபை தேர்தல், ஜனநாயகத்தின் விடியல். ஆனால் ஒரு முக்கியமான கட்சி தேர்தலையே புறக்கணித்தது, காங்கிரஸ். மகாத்மா காந்தியின் வாதம், பிரிட்டிஷார் நடத்தும் தேர்தலில் பங்கேற்பது அவர்களின் ஆட்சியை அங்கீகரிப்பதாகும். எனவே அசககார இயக்கம். இது நீதி கட்சிக்கு கிடைத்த வரப்பிரசாதம். போட்டியே இல்லாமல் அவர்கள் பெரும்பான்மை இடங்களை வென்றனர். மொத்தம் 98 தேர்தல் தொகுதிகளில் நீதி கட்சி 63 இடங்களை வென்றது. இது அவர்களை மெட்ராஸ் பிரசிடென்சியின் மிகப்பெரிய கட்சியாக மாற்றியது. பி. சுப்பராயன் முதல் முதலமைச்சரானார். வரலாற்று நிகழ்வு. பிராமணர் அல்லாத ஒருவர் முதன்முறையாக இந்த பதவியில் அமர்ந்தார். இவர்களின் முதல் செயல் அரசு வேலைகளில் இடஒதுக்கீடு. 1921 செப்டம்பர் 16ஆம் தேதி வரலாற்று உத்தரவு. அரசு வேலைகளில் பிராமணர் அல்லாதோருக்கு முன்னுரிமை. இது கம்யூனல் ஜிஓ என்று அழைக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் இடஒதுக்கீட்டு உத்தரவு. இன்றைய இடஒதுக்கீட்டு கொள்கையின் தொடக்கம். இந்த உத்தரவின்படி பிராமணர் அல்லாதோர் 50%, பிராமணர்கள் 16%, முஸ்லீம்கள் 16%, இந்திய கிறிஸ்தவர்கள் 8%, ஆங்கிலோ இந்தியர்கள் 10%. ஆனால் மிக முக்கியமாக தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு தனி இடஒதுக்கீடு இல்லை. இது பின்னர் பெரும் விவாதமாக மாறியது. கல்வியிலும் சீர்திருத்தங்கள். 1920-21ஆம் ஆண்டு வரை பள்ளிகளில் சமஸ்கிருதம் கட்டாயம். நீதி கட்சி அரசு இதை மாற்றியது. தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளுக்கு முக்கியத்துவம். இது மொழி வளர்ச்சிக்கு வித்திட்டது. கிராமப்புற வளர்ச்சியிலும் கவனம். ஏரிகளை தூர்வாரல், குளங்களை சீரமைத்தல், விவசாய கடன் வசதி, பெண்களுக்கான சட்ட உரிமைகள், சொத்துரிமை தொடர்பான சட்டங்கள் கொண்டுவரப்பட்டன.
பெண் கல்விக்கு ஊக்கம். ஆனால் மிகப்பெரிய சாதனை தீண்டாமை ஒழிப்பு முயற்சிகள். 1923ஆம் ஆண்டு கோவில் நுழைவு மசோதா. அனைவரும் கோவிலுக்குள் செல்லலாம் என்ற முயற்சி. ஆனால் இது பெரும் எதிர்ப்பை சந்தித்தது. பழமைவாத சக்திகள் இதை எதிர்த்தன. நீதி கட்சிக்குள்ளேயே பிளவுகள். 1923ஆம் ஆண்டு பி. சுப்ராயன் ராஜினாமா செய்தார். அவருக்கு பிறகு பி. பஞ்சாபகேச ஐயர் முதலமைச்சரானார். ஆனால் அவரது காலமும் குறுகியதாகவே இருந்தது. 1926ஆம் ஆண்டு மீண்டும் பி. சுப்ராயன் பதவிக்கு வந்தார். இம்முறை அவர் மிகுந்த உற்சாகத்துடன் பணியாற்றினார். நீதி கட்சியின் பத்திரிகைகள் வளர்ந்தன. ஜஸ்டிஸ் ஆங்கிலத்தில், திராவிடன் தமிழில், ஆந்திர பிரகாஷிகா தெலுங்கில் வெளிவந்தன. திவே கா போன்றவர்கள் இளைஞர்களிடையே கொள்கைகளை பரப்பினர். சமூக நீதி என்ற கருத்து வலுப்பெற்றது. ஆனால் 1926இல் ஒரு பெரிய சவால். காங்கிரஸ் தேர்தலில் பங்கேற்க முடிவெடுத்தது. கடுமையான போட்டி. 1926 தேர்தல் நீதி கட்சி வெற்றி பெற்றது. ஆனால் பெரும்பான்மை குறைந்தது. 98 இடங்களில் 41 மட்டுமே வெற்றி. காங்கிரஸ் 13 இடங்கள் பெற்றது. நீதி கட்சி சுயேட்சையாக ஆட்சி நடத்த முடியவில்லை. கூட்டணி அரசு பலவீனம் ஆரம்பித்தது. 1930ஆம் ஆண்டு வரை அவர்கள் ஆட்சி செய்தனர். 10 ஆண்டுகள் தமிழக வரலாற்றில் முக்கியமான காலகட்டம். ஆனால் கூட்டணி அரசின் உள் முரண்பாடுகள், காங்கிரசின் வளர்ச்சி இறுதியில் அவர்களின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது.
1930ஆம் ஆண்டு இந்திய வரலாறு மாறிக்கொண்டிருந்தது. மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகம் நடத்தினார். சுதந்திர இயக்கம் உச்சத்தை எட்டியது. நீதி கட்சி ஒரு கடினமான நிலையில் இருந்தது. அவர்கள் பிரிட்டிஷாரோடு ஒத்துழைப்பதால் மக்கள் அவர்களை நாட்டு துரோகிகள் என்று பார்க்கத் தொடங்கினர். 1930 தேர்தல் நீதி கட்சிக்கு பேரடி. 98 இடங்களில் வெறும் 20 மட்டுமே. காங்கிரஸ் 27 இடங்கள் வென்றது. சுயேட்சை வேட்பாளர்கள் பலம் பெற்றனர். நீதி கட்சியால் அரசு அமைக்க முடியவில்லை. கவர்னர் நேரடி ஆட்சி அறிவித்தார். இது அவர்களுக்கு பெரும் அவமானம். உள்கட்சி பிரச்சனைகளும் தலை தூக்கின. தலைவர்களிடையே கருத்து வேறுபாடுகள், செல்வந்தர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரிடையே முரண்பாடு. மிக முக்கியமாக தலித் சமூகத்தவர் நீதி கட்சியில் இருந்து விலகத் தொடங்கினர். டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு புதிய தலைவரானார். தனி அரசியல் அடையாளம் கோரினார். நீதி கட்சி இதை உணரத் தவறியது. அவர்களின் பார்ப்பனர் அல்லாதோர் என்ற கருத்து போதாததாக இருந்தது. ஜாதி மேலும் துணை பிரிவுகளாக பிரிந்தது. 1932ஆம் ஆண்டு பூனா ஒப்பந்தம், தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு தனி தேர்தல் தொகுதி. இது நீதி கட்சியின் அடித்தளத்தையே அசைத்தது. அதே நேரத்தில் ஈவேரா பெரியார் நீதி கட்சியில் சேர்ந்தார். இது ஒரு திருப்புமுனையாக இருந்தது. பெரியார் 1925ஆம் ஆண்டு வரை காங்கிரஸில் இருந்தார். ஆனால் கன்னட காங்கிரஸில் பிராமண ஆதிக்கத்தால் வெறுப்படைந்தார். அவர் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். 1929ஆம் ஆண்டு அவர் நாத்திகம் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கு அரசியல் மேடை தேவைப்பட்டது. நீதி கட்சி அதை அளித்தது. 1932ஆம் ஆண்டு பெரியார் நீதி கட்சியின் தலைவரானார். இது கட்சியின் தன்மையை மாற்றியது. செல்வந்தர்களின் கட்சியிலிருந்து அது தீவிரவாத சமூக சீர்திருத்த இயக்கமாக மாற்றம் பெற்றது. பெரியார் புதிய கருத்துக்களை கொண்டு வந்தார்.
கடவுள் மறுப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு இவை அனைத்தும் நீதி கட்சியின் புதிய முகமானது. ஆனால் இது பழைய தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. சி. நடேச முதலியார், பி. துரைசாமி ஐயங்கார் போன்ற மிதவாதிகள் பெரியாரின் தீவிரத்தை எதிர்த்தனர். நீதி கட்சிக்குள் இரண்டு பிரிவுகள் உருவானது. ஒன்று பெரியாரின் தீவிரவாதிகள், மற்றொன்று பழைய காவலர்களின் மிதவாதிகள். 1937ஆம் ஆண்டு தேர்தல் நீதி கட்சிக்கு மரண அடி. மொத்தம் 215 சட்டசபை தொகுதிகளில் காங்கிரஸ் 159 இடங்கள் வென்றது. நீதி கட்சி வெறும் 21 இடங்கள் மட்டுமே. சி. ராஜகோபாலாச்சாரி முதலமைச்சரானார். காங்கிரஸ் ஆட்சி ஆரம்பமானது. நீதி கட்சி மீண்டும் எதிர்க்கட்சியாக மாறியது. இது நீதி கட்சிக்கு பேரதிர்ச்சி. 20 ஆண்டுகள் அரசியலில் ஆதிக்கம் செலுத்திய கட்சி திடீரென்று விளிம்பிற்கு தள்ளப்பட்டது. ராஜாஜி அரசு சில சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள் எடுத்தது. கட்டாய இந்தி என்ற திட்டம் இது தமிழக மக்களின் வெகுண்டெழுச்சியை ஏற்படுத்தியது. நீதி கட்சி இதை எதிர்த்தது. பெரியார் கடும் போராட்டங்கள் நடத்தினார். ஆனால் ராஜாஜி அசையவில்லை. 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலக போர் ஆரம்பமானது. பிரிட்டிஷ் இந்தியாவை போரில் இழுத்தது. காங்கிரஸ் இதை எதிர்த்து ராஜினாமா செய்தது. மீண்டும் கவர்னர் ஆட்சி. நீதி கட்சிக்கு இது ஒரு வாய்ப்பாக தெரிந்தது. ஆனால் இப்போது அவர்களுக்கு போதிய ஆதரவு இல்லை. 1940ஆம் ஆண்டு பெரியாரும் பழைய தலைவர்களும் இடையே கடும் மோதல். பெரியார் மதம், கடவுள், பிராமணர் எதிர்ப்பு இவை அனைத்தையும் முன்வைத்தார். பழைய தலைவர்கள் இதை ஏற்க மறுத்தனர். அவர்களுக்கு அரசியல் மட்டுமே முக்கியம், சமூக புரட்சி அல்ல. இறுதியில் 1944 ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரலாற்று முடிவு. சேலத்தில் நடந்த மாநாட்டில் பெரியார் நீதி கட்சியை திராவிடர் கழகம் என மாற்ற முடிவு செய்தார். இது நீதி கட்சியின் அரசியல் மரணம், ஆனால் அதன் கருத்தியலின் மறுபிறப்பு.
திராவிடர் கழகம் ஒரு புதிய அத்தியாயம். இனி அரசியல் கட்சி இல்லை, சமூக இயக்கம். பெரியார் இதை தெளிவாக அறிவித்தார். ஆனால் இளம் தலைவர்களுக்கு வேறு திட்டம். CN Annadurai, EVK Sampath, நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்களுக்கு அரசியல் வேண்டும். அண்ணாதுரை நீதி கட்சியின் கொள்கைகளை நம்பினார். ஆனால் பெரியாரின் நாத்திகம், திருமண எதிர்ப்பு போன்றவற்றில் அவருக்கு உடன்பாடு இல்லை. 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றது. ஒரு புதிய சகாப்தம். காங்கிரஸ் மத்தியில் அதிகாரம் பெற்றது. தமிழகத்தில் ராஜாஜி மீண்டும் முதலமைச்சரானார். திராவிடர் கழகம் சுதந்திர இந்தியாவில் என்ன பாத்திரம் வகிக்கும்? இது ஒரு பெரிய கேள்வியாக இருந்தது. பெரியார் ஒரு தீவிரமான முடிவெடுத்தார். திராவிட நாடு கோரிக்கை, இந்தியாவிலிருந்து பிரிந்து தனி நாடு. இது மிகவும் சர்ச்சைக்குரியதாக இருந்தது. 1948ஆம் ஆண்டு பெரியார் இந்திய தேசிய கொடியை எரித்தார். இது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் அண்ணாதுரைக்கு இந்த தீவிரம் பிடிக்கவில்லை. அவருக்கு இந்தியாவுக்குள் இருந்து தமிழர் உரிமைகள் பெற வேண்டும் என்ற நம்பிக்கை. 1949ஆம் ஆண்டு பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு அப்போது 70 வயது.
மணியம்மைக்கு 30. இது பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் பெரியார் மணியம்மையை தனது வாரிசாக அறிவித்தார். இது அண்ணாதுரை உட்பட பலருக்கு ஏமாற்றம். 1950ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. இதில் தீண்டாமை தடை செய்யப்பட்டது. பட்டியலின வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. இவை அனைத்தும் நீதி கட்சி கனவு கண்ட விஷயங்கள். ஆனால் அதை நிறைவேற்றியது காங்கிரஸ். இது திராவிடர் கழகத்தின் பங்களிப்பை மறைத்தது. 1953ஆம் ஆண்டு மொழிவாரி மாநிலங்கள் பிரச்சனை. ஆந்திர மாநிலம் உருவானது. தமிழகம் தனி மாநிலமாக உருவானது. இது தமிழர்களின் பெருமை. ஆனால் 1954ஆம் ஆண்டு கலகம். காங்கிரஸ் அரசு இந்தியை திணிக்க முயன்றது. இது தமிழர் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில் பெரியாருக்கும் அண்ணாதுரைக்கும் இடையே பிளவு வலுப்பெற்றது. 1956ஆம் ஆண்டு முடிவு. அண்ணாதுரை திராவிடர் கழகத்திலிருந்து வெளியேறினார். 1957 செப்டம்பர் 17 வரலாற்று நாள். அண்ணாதுரை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். இது நீதி கட்சியின் உண்மையான அரசியல் வாரிசு. திமுக நீதி கட்சியின் கொள்கைகளை எடுத்துக்கொண்டது. சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழ் மொழி பாதுகாப்பு, பார்ப்பனர் எதிர்ப்பு. ஆனால் அது நீதி கட்சியின் தவறுகளை திருத்தியது. சுதந்திர இந்தியாவில் நம்பிக்கை, தனிநாடு கோரிக்கையை கைவிடுதல், நாத்திகத்தை மென்மையாக்குதல், ஜனநாயகத்தில் நம்பிக்கை. 1962ஆம் ஆண்டு தேர்தல். திமுக பெரும் எதிர்க்கட்சியானது. 1967ஆம் ஆண்டு வரலாற்று வெற்றி. அண்ணாதுரை முதலமைச்சரானார். 50 ஆண்டுகளுக்கு முன்பு நீதி கட்சி கனவு கண்ட இலக்கு நிறைவேறியது. பார்ப்பனர் அல்லாத ஒரு ஆட்சி சுதந்திர இந்தியாவில். அண்ணாதுரை அரசு நீதி கட்சியின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தியது. இடஒதுக்கீட்டை வலுப்படுத்துதல், தமிழை அதிகாரப்பூர்வ மொழியாக்குதல், கல்வியில் சீர்திருத்தங்கள், பெண்களுக்கான நலத்திட்டங்கள். 1969ஆம் ஆண்டு அண்ணாதுரை காலமானார். அவருக்கு பிறகு கருணாநிதி பதவியேற்றார். திராவிட இயக்கம் தொடர்ந்தது. 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் திமுகவிலிருந்து பிரிந்து அதிமுக தொடங்கினார். இதுவும் நீதி கட்சியின் மரபின் தொடர்ச்சி. இன்று தமிழகத்தில் நீதி கட்சியின் பெயர் மறைந்துவிட்டது. ஆனால் அதன் கொள்கைகள் வாழ்கின்றன. திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், பாமக, மதிமுக அனைத்தும் அந்த மரத்தின் கிளைகள்.
இன்று நீதி கட்சியை மதிப்பிடும் போது நாம் இரு பக்கங்களையும் பார்க்க வேண்டும். அவர்களின் சாதனைகள் மகத்தானவை, ஆனால் அவர்களின் தவறுகளும் குறிப்பிடத்தக்கவை. முதலில் சாதனைகள். இடஒதுக்கீட்டின் தந்தை நீதி கட்சி. 1921ஆம் ஆண்டு கம்யூனல் ஜிஓ, இந்தியாவின் முதல் இடஒதுக்கீடு உத்தரவு. இன்று நாம் அனுபவிக்கும் சமூக நீதியின் அடித்தளம் இது. இந்த உத்தரவு இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் முன்னேற்றமடைந்திருக்க முடியாது. மொழி வளர்ச்சி. நீதி கட்சி சமஸ்கிருத ஆதிக்கத்தை உடைத்தது. தமிழ், தெலுங்கு, கன்னடத்திற்கு கல்வியில் இடம் கொடுத்தது. இது திராவிட மொழிகளின் வளர்ச்சிக்கு வித்திட்டது. கிராமப்புற வளர்ச்சி. நீதி கட்சி அரசு விவசாயிகளின் நலனில் கவனம் செலுத்தியது. ஏரி தூர்வாரல், நீர்ப்பாசன வசதிகள், விவசாயி கடன் இவை அனைத்தும் விவசாயிகளுக்கு உதவியது. பெண் விடுதலை, பெண்களுக்கான சொத்துரிமை சட்டங்கள், பெண் கல்வி, விதவை மறுமணம் ஊக்குவிப்பு இவை அனைத்தும் நீதி கட்சியின் பங்களிப்புகள். தீண்டாமை எதிர்ப்பு. 1923ஆம் ஆண்டு கோவில் நுழைவு மசோதா முயற்சி. இது வெற்றி பெறவில்லை, ஆனால் அது உரையாடலை ஆரம்பித்தது. சுயமரியாதை இயக்கம். பெரியாரின் சமூக சீர்திருத்த முயற்சிகளுக்கு நீதி கட்சி
தளமளித்தது. மூட நம்பிக்கை ஒழிப்பு, சாதி எதிர்ப்பு இவை பரவ இது உதவியது. அரசியல் விழிப்புணர்வு. நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கு அரசியல் அடையாளம் கொடுத்தது. தாங்கள் அரசியலில் பங்கு பெறலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியது. ஊடக வளர்ச்சி. ஜஸ்டிஸ், திராவிடன், ஆந்திர பிரகாஷிகா போன்ற பத்திரிகைகள் மூலம் சமூக விழிப்புணர்வு பரவியது. ஆனால் சர்ச்சைகளும் தவறுகளும் இருந்தன. பிரிட்டிஷ் ஒத்துழைப்பு. நீதி கட்சி சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. இது அவர்களின் மிகப்பெரிய பலவீனம். மக்கள் அவர்களை தேச துரோகிகளாக பார்த்தனர். வர்க்க சார்பு. நீதி கட்சி செல்வந்தர்களின் கட்சியாக இருந்தது. நிலச்சுவாந்தார்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் இவர்களின் நலன்களை பிரதிபலித்தது. ஏழை மக்களின் உண்மையான பிரச்சனைகளை புறக்கணித்தது. தலித் புறக்கணிப்பு. நீதி கட்சியின் பிராமணர் அல்லாதோர் என்ற கருத்து தலித்களை சரியாக உள்ளடக்கவில்லை. அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க தயங்கியது. உள் முரண்பாடுகள். கட்சிக்குள் தொடர்ச்சியான பிளவுகள், தலைமை போராட்டம். இது கட்சியை பலவீனப்படுத்தியது. சாதி மோதல்கள். நீதி கட்சி சாதியை எதிர்த்தது என்று சொன்னாலும் நடைமுறையில் அது சில சாதிகளின் ஆதிக்கத்தை வலுப்படுத்தியது. வெள்ளாளர், முதலியார், செட்டியார் இவர்களின் ஆதிக்கம் அதிகரித்தது. மதவெறி. பிராமணர் எதிர்ப்பு சில சமயம் வன்முறையாக மாறியது. வெறுப்பை பரப்பியது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தன. திராவிட நாடு கோரிக்கை. பெரியாரின் பிரிவினை கோரிக்கை மிகவும் சர்ச்சைக்குரியதாக இருந்தது. இது நீதி கட்சியை தீவிரவாத இயக்கமாக முத்திரை குத்தியது. ஆனால் வரலாற்றை நியாயமாக மதிப்பிட வேண்டும் என்றால் நீதி கட்சியின் பங்களிப்பு மகத்தானது என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். இன்று தமிழகத்தில் இருக்கும் சமூக நீதி கொள்கைகள், இடஒதுக்கீடு, தமிழ் மொழி பெருமை, பெண் விடுதலை இவை அனைத்தும் நீதி கட்சியின் விதைகள். அவர்கள் தவறுகள் செய்தார்கள், சில நேரங்களில் வழி தவறினார்கள். ஆனால் அவர்கள் ஒரு புரட்சியை ஆரம்பித்தார்கள். அது இன்றும் தொடர்கிறது.
இன்று 2026ஆம் ஆண்டு, சென்னை, தமிழ்நாடு. ஒரு 110 ஆண்டுகளுக்கு முன்பு நீதி கட்சி பிறந்த இடம். நீதி கட்சியின் பெயரை இன்று யாரும் பேசுவதில்லை. ஆனால் அதன் கொள்கைகள் எங்கும் நிறைந்திருக்கின்றன. தமிழக சட்டசபையில் 69% இடஒதுக்கீடு, கல்வி நிறுவனங்களில் சமூக நீதி, அரசு வேலைகளில் பிற்படுத்தப்பட்டோர் முன்னுரிமை, இவை அனைத்தும் 100 ஆண்டுகளுக்கு முன்பு நீதி கட்சி விதைத்த விதைகள். ஆச்சரியமான முரண்பாடு என்னவென்றால், நீதி கட்சியை நிறுவியவர்கள் செல்வந்தர்கள். ஆனால் அவர்கள் உருவாக்கிய அமைப்பு ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் பயனளித்தது. அவர்கள் பிரிட்டிஷாரோடு ஒத்துழைத்தார்கள். ஆனால் அவர்கள் கொள்கைகள் சுதந்திர இந்தியாவில் மலர்ந்தன. அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கினார்கள். ஆனால் அது ஒரு சமூக இயக்கமாக மாறியது. இன்று DMK, AIADMK, விடுதலை சிறுத்தைகள், பாமக அனைத்தும் நீதி கட்சியின் வாரிசுகள் என்று கூறுகின்றன. அவை ஒவ்வொன்றும் சமூக நீதியை தங்கள் கொள்கையாக கொண்டுள்ளன. நீதி கட்சி ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தது. சமூக மாற்றம் ஜனநாயக முறையில் சாத்தியம். வன்முறை தேவையில்லை. தேர்தல், சட்டம், கொள்கை மாற்றம் இவை மூலம் சமூகத்தை மாற்ற முடியும். ஆனால் அது மற்றொரு பாடத்தையும் கற்றுக் கொடுத்தது. அரசியல் கட்சிகள் காலத்தோடு மாற வேண்டும். மக்களோடு தொடர்பு இழந்தால் அவை அழியும். நீதி கட்சி சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்க மறுத்தது. அது அவர்களின் மரண தண்டனையாக மாறியது. மக்கள் தேசியத்தை விரும்பினார்கள். நீதி கட்சி அதை புரிந்து கொள்ள தவறியது. ஆனால் அவர்களின் சமூக நீதி கொள்கை என்றும் பொருத்தமானதாக இருந்தது. அதனால் அது உயிர் பிழைத்தது, புதிய வடிவங்களில் மலர்ந்தது. இன்று தமிழக அரசியல் முழுக்க நீதி கட்சியின் நிழல். சமூக நீதி என்பது வெறும் கோஷமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை.
வரலாற்றின் மிகப்பெரிய முரண்பாடு இதுதான். நீதி கட்சி என்ற பெயர் மறைந்தது, ஆனால் நீதி கட்சியின் கனவு நனவானது. 1916ஆம் ஆண்டு விக்டோரியா மண்டபத்தில் கூடிய அந்த செல்வந்தர்கள் ஒரு சமத்துவ சமூகத்தை கனவு கண்டார்கள். 110 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கனவு பெருமளவில் நிறைவேறியுள்ளது. இன்று தமிழகத்தில் முதலமைச்சராக பிராமணரோ மேல் சாதியினரோ வருவது கிட்டத்தட்ட சாத்தியமில்லை. இது நீதி கட்சியின் வெற்றி. உயர்கல்வியில், மருத்துவம், பொறியியல், சட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினரும் பெருமளவில் இருக்கிறார்கள். இது நீதி கட்சியின் வெற்றி. அரசு வேலைகளில் IAS, IPS அதிகாரிகளாக, நீதிபதிகளாக பல தரப்பட்ட சமூகங்களில் இருந்து மக்கள் வருகிறார்கள். இது நீதி கட்சியின் வெற்றி. ஆனால் இன்னும் பயணம் முடிவடையவில்லை. இன்னும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன, இன்னும் பாகுபாடுகள் இருக்கின்றன, இன்னும் ஒடுக்குமுறைகள் இருக்கின்றன. நீதி கட்சி ஆரம்பித்த பயணம் இன்று திராவிட கட்சிகள் மூலம் தொடர்கிறது. ஆனால் அது இன்னும் முழுமையடையவில்லை. சமூக நீதி என்பது வெறும் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, அது பொருளாதார நீதி, கல்வி நீதி, சமூக மதிப்பு, மனித கௌரவம் இவை அனைத்தையும் உள்ளடக்கியது. நீதி கட்சி நமக்கு கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான பாடம் இதுதான். சமூக மாற்றம் சாத்தியம், ஆனால் அது நீண்ட பயணம். ஒரு தலைமுறை போதாது, பல தலைமுறைகள் தேவை. 1916இல் ஆரம்பித்த போராட்டம் 2026இலும் தொடர்கிறது. வடிவங்கள் மாறியுள்ளன, பெயர்கள் மாறியுள்ளன, ஆனால் அடிப்படை கேள்வி அதேதான். எப்படி ஒரு சமத்துவ சமூகத்தை உருவாக்குவது? C. Natesa Mudaliar, doctor T M. Nair, P. Duraisamy Iyengar இவர்களின் பெயர்களை இன்று பலர் அறிய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உருவாக்கிய அமைப்பு தமிழகத்தின் அடித்தளமாக மாறியுள்ளது. வரலாற்றின் மிகப்பெரிய உண்மை இதுதான். நல்ல கருத்துக்கள் ஒருபோதும் இறப்பதில்லை. அவை புதிய வடிவங்களில், புதிய பெயர்களில், புதிய தலைவர்களின் குரல்களில் மீண்டும் மீண்டும் எழுகின்றன. நீதி கட்சி இறந்தது, ஆனால் சமூக நீதி என்ற கருத்து வாழ்கிறது. அது தமிழகத்தின் ஆன்மாவாக மாறிவிட்டது. இன்று ஒவ்வொரு இடஒதுக்கீட்டு சலுகையும், ஒவ்வொரு நலத்திட்டமும், ஒவ்வொரு சமூக நீதி கொள்கையும் 110 ஆண்டுகளுக்கு முன்பு விக்டோரியா மண்டபத்தில் கூடிய அந்த தொலைநோக்கு தலைவர்களுக்கு ஒரு அஞ்சலி. அவர்கள் செய்த தவறுகளை மறந்துவிடக் கூடாது, ஆனால் அவர்கள் கண்ட கனவை கொண்டாட வேண்டும். நீதி கட்சி ஒரு அரசியல் கட்சி அல்ல, ஒரு யுகத்தின் தொடக்கம், ஒரு கருத்தின் பிறப்பு, ஒரு சமூகத்தின் விழிப்புணர்வு. அந்த யுகம் இன்னும் தொடர்கிறது, அந்த கருத்து இன்னும் வாழ்கிறது, அந்த விழிப்புணர்வு இன்னும் வலுப்பெறுகிறது. இதுதான் நீதி கட்சியின் உண்மையான வெற்றி. அதன் பெயர் மறந்தாலும் அதன் கனவு நிலைத்திருக்கிறது.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.